ஒரு நாள் அரண்மனையில் மன்னர் ரொம்ப சீரியஸாக உட்கார்ந்திருந்தார். அமைச்சர்கள் எல்லாம் பார்த்த உடனே இன்னைக்கு ஏதோ பெரிய விஷயம்னு மனசுக்குள்ள கணக்கு போட ஆரம்பித்தாங்க. மன்னர் சொன்னார், இன்னைக்கு எல்லோருக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், யாரும் அவசரப்படக்கூடாது. அந்த வார்த்தையை கேட்டதும் அமைச்சர்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாங்க. அப்போதான் தெனாலிராமன் மெதுவாக உள்ளே வந்தான். முகத்தில் வழக்கமான சிரிப்பு. ஒரு அமைச்சர் கிசுகிசுத்தான், இவன் வந்துட்டான்ல, இன்னைக்கு யாரையாவது மாட்டி விடுவான் பாரு. மன்னர் தொடர்ந்தார், நேற்று அரண்மனையில் ஒரு முக்கிய ஆர்டர் போடப்பட்டது. ஆனால் யாரும் அதை அமைதியாக கேட்கல. அதை கேட்ட அமைச்சர்கள் உடனே, இல்லை மன்னா, நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு புல்லட் வேகத்தில் சொன்னாங்க. அப்போ தெனாலிராமன் கையை தூக்கினான். மன்னா, ஒரு நிமிஷம். மன்னர், சொல்லு ராமா. தெனாலிராமனோ, இவங்க எல்லாரும் அவசரப்படாமல் இருக்கணும்னா ஒரு சின்ன பயிற்சி செய்யணும். மன்னர் ஆர்வமாக கேட்டார், என்ன பயிற்சி? தெனாலிராமன் சீரியஸாக, இப்போ நீங்கள் எல்லோரும் இந்த அரண்மனையிலிருந்து வெளியே போய் மறுபடியும் நிதானமாக நடந்து வரணும். இதை கேட்ட ஒரு அமைச்சர், மன்னா இப்பவேயா? மன்னரோ சிரித்து கொண்டே, ராமன் சொன்னதை உடனே பண்ணுங்க. அவ்வளவுதான். அடுத்த 2 நிமிஷம் அரண்மனை முழுக்க வேடிக்கை. ஒருத்தன் ஓடுறான், ஒருத்தன் நடிக்கிறான், ஒருத்தன் மெதுவாக போய் முன்னாடி வந்தவன தள்ளிக்கிட்டே வர்றான். ஒரு அமைச்சர் மண்ணில் சறுக்கி விழுகிறான். இன்னொருத்தன், டேய் நிதானமாக போடா. அப்போ தெனாலிராமன் மட்டும் பக்கத்தில் நின்று எண்ணி சொல்கிறான், 1 2 3. மன்னரால் சிரிப்பை அடக்க முடியலை. கையை வச்சு சிரித்தார். அமைச்சர்கள் எல்லாரும் திரும்ப வந்து நின்னாங்க, மூச்சு வாங்கி கொண்டே. மன்னர் கேட்டார், இப்போ எப்படி இருக்கு? ஒரு அமைச்சர் சொன்னார், மன்னா, இப்போதான் நாங்கள் எல்லாரும் ஒரே விஷயத்துக்காக இவ்வளவு ஓடி இருக்கோம். அப்போ தெனாலிராமன் சொன்னான், அதான் மன்னா, நிதானமாக கேட்காதவன் எப்போதும் அவசரமாக ஓடிக்கொண்டேதான் இருப்பான். அதை கேட்ட மன்னரோ சிரித்தார். ராமா, இன்னைக்கு நீ அரண்மனையை ஜிம் ஆக்கிட்ட. அந்த நாளுக்கு பிறகு அரண்மனையில் ஒரு விஷயம் மட்டும் மாறியது. ஆர்டர் வந்தால் ஓடுறதுக்கு முன்னாடி யோசிக்க ஆரம்பித்தாங்க. தெனாலிராமன் அமைச்சர்களுக்கு பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுக்கவில்லை, நகைச்சுவையோடு விளையாட்டையும் சேர்த்து கற்றுக் கொடுத்தான். தொடர்ந்து இணைந்திருங்கள்.